Hi friends, welcome to Ananya Rose Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம நிறைய விதமான ரோஸ் பிளான்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்குது நார்மல் அவலாஞ்சுன்னு சொல்லுவாங்க. அவலாஞ்சஸில் வந்து நம்மக்கிட்ட ஒரு ஃபோர் வெரைட்டிஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து normal avalanche, peach avalanche, candy avalanche, sweet avalanche இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க. வாங்க அடுத்த பிளான்ட்ஸை பற்றி பார்க்கலாம். கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய டாப் சீக்ரெட்னு சொல்லுவாங்க. இல்லைனா இது வந்து தாஜ்மஹால் ரெட்டுன்னு நம்ம ஏரியாவில் சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் நர்சரின்னு இருந்தாலே கண்டிப்பாக ரெட் கலர் இல்லாமல் ரோஸே கிடையாது, அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற நர்சரி கூட விசிட் பண்ணி பாருங்கள், ரெட் கலர் ரோஸ் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நோப்லெஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பூக்களாக பூக்கக்கூடிய வெரைட்டி, ரொம்பவே அற்புதமாக இருக்கும் இந்த பிளான்ட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரோஸ் சென்டிமெண்டல்னு சொல்லுவாங்க. இந்த சென்டிமெண்டலில் நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்குது. ஸோ நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிளாக் ரோஸ்னு சொல்லுவோம். ஸோ யூஸ்வலாக பிளாக் ரோஸ் இந்த கலரில் தான் இருக்கும், வெல்வெட் கலரில் தான். இதை தான் நம்ம பிளாக் ரோஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்சரியில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டலில் பிங்க் கலர் பிளான்ட்ஸு. ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். ரொம்ப பெரிய கேரிங் இல்லாமல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்ஸ் தான். பார்க்குறதுக்கு டபுள் கலர் மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் ப்ரொடியூஸ் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாக தான் இருக்கும். ரொம்பவே அற்புதமாக இருக்கும். பெரிய பெரிய பூக்களாக வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். நம்ம நோ பிளஸ் பிளான்ட்ஸ் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ நோ பிளஸ் வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா இந்த சைஸில் தான் இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்சரியில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். ஸோ ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரியான பிளான்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டிலைட் ரோஸ் தான். ஸோ இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து எயிட்டி ருபீஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து ரோசஸ் நம்ம பொறுத்த வரைக்கும் வாங்குவீங்க. பட் நம்மளுடைய நர்சரியில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எயிட்டி ருபீஸில் ஸ்டார்ட் பண்ணி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ பெரிய பிளான்ட் அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்குமே சேல் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே இது வரைக்கும் எந்த பிளான்ட்டுமே நாங்கள் சேல் பண்ணது கிடையாது. Tree rose eight hundred rupees வரைக்கும் சேல் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த ரோஸ் பிளான்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும், ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும், குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது எல்லோ கலர் ரோஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மோகனான்னு சொல்லுவாங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது கிரிக்கிரியில் வந்து பிங்க்கு. கிரிக்கிரியில் வந்து பிங்க்கு, ஒயிட்டு, எல்லோ, ஆரஞ்சு அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு அஞ்சு கலர்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சினோ ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. சம்மர் சினோவில் ஒயிட்டு, பிங்க்கு, லைட் பிங்க்கு, அப்புறம் சாண்டல் கலர், ஒரு நாலு கலர்லேருந்து அஞ்சு கலர்ஸ் கிடைக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் கொடி ரோஸ்ன்னு சொல்லுவோம். ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட்டு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளான்ட்ஸு, பலூன் ரோஸ் ஓரியன்டான ஒரு பிளான்ட் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து காப்பர் ஆஸ்டின்னு சொல்லுவோம். ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட்டுன்னே சொல்லலாம். பெரிய பூக்களாக கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஜுமிலியான்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்ஸ் தான். ஸோ இதெல்லாம் அவார்ட் வின்னிங் ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் காம்படிஷன்ஸ்லாம் நிறைய பேர் எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கும். பெரிய பூக்களாக கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபேண்டா ஆரஞ்சுன்னு சொல்லுவோம். ஃபேண்டா ஆரஞ்சுலேயே வந்து பட்டன் சைஸில் பூக்கக்கூடிய ஒரு சின்ன ஃபேண்டா ஆரஞ்சுன்னு தான் இந்த பிளான்ட்டை சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிங்க் கலர் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து என்னென்னா பிங்க் தாஜ்மஹால்னு சொல்லுவோம். டார்க் பிங்க்கில் இருக்கும். ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ரோசஸ்ன்னு சொன்னாலே இந்த பிளான்ட்ஸை கண்டிப்பாக வாங்கணும் போல் தோணும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டிஸ் தான் இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கலர் பட்டன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய ஃபார்மிங்க்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். நல்ல விலை போகக்கூடிய ஒரு பிளான்ட்ஸ்னே சொல்லலாம். ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் அந்தளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக வளரும். பட் ஆனால் ரொம்ப ரேரான கலெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து நீங்கள் ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக முந்நூற்றம்பது நானூறுரூவா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் அந்த ஃப்ளவரிங் வந்து போகும். இந்த பிளான்ட் வந்து நம்ம என்ன சொல்வோம்னு பார்த்தீங்கன்னா சென்டட் ரோஸ்ன்னு சொல்லுவோம். ரொம்பவே அற்புதமாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். பன்னீர் ரோஸ்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்முக்கு நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சில்வர் லைன் ஒரு டபுள் கலர் பிளான்ட்ஸ் தான். ஸோ இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூனிக்காகவும் ரொம்பவே டிஃப்ரென்ஸாகவும் இருக்கும். நம்மளுடைய நர்சரியில் கொடி ரோஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது. White, yellow, pink, red, baby romantic, அப்புறமா ஒயிட் பன்னீர், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு இந்த இந்த கொடி ரோஸும் நம்ம பட்டர்ஃப்ளை கொடி ரோஸும் நம்ம சொல்வோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரூபி ரெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ரோஸ் வெரைட்டிஸ் தான். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜெடிகோ ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் தான். ஸ்வீட் அவலாஞ்சின்னு சொன்னோம் இல்லையா, ஸோ அந்த பிளான்ட்ஸ் தான் இது. ரொம்பவே கூ சூப்பராக இருக்கும். பட் கலரை பொறுத்த வரைக்கும், அவலான்ச்சஸை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய பூக்களாக கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இப்போ பார்த்துட்டு ரெட் பட்டன்னு சொல்லுவோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொத்து கொத்தான பூக்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. கிரிக்கிரி வெரைட்டியில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான் இந்த பிளான்ட்டு. ரொம்பவே அற்புதமாக இருக்கும். பெட்டல்ஸ் ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது அக்குவான்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பிளான்ட்டுன்னே சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே பார்ட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐஸ்லோன்னு சொல்லக்கூடிய ஒரு க்ரீப்பர் வெரைட்டி தான். ரொம்பவே நல்லாயிருக்கும். கொத்து கொத்தான பூக்களை வந்து குடிக்கும். பாலியந்தா ரெட்டுன்னு சொல்லுவோம் இந்த பிளான்ட்டை. நம்ம ரெட்டில் மோஸ்ட்லி நிறைய கலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்கலாம் ரோசஸை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லாவெண்டர் கலர் பிளான்ட்டு தான். ஸோ அன்னோன் ஐடி ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா காஞ்சி போன மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கக்கூடிய ஒரு ரோஸ் பிளான்ட்ஸ் தான் இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, டபுள் டிலைட் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
இந்த மாதிரியான ரோஸ் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். நிறைய விதமான ரோஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சுருக்கோம். ஆன்லைனும் ஆஃப்லைனும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான ரோஸ் கலெக்ஷன் வேணும்னாலும் நீங்கள் நம்மளுடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான ரோஸ் பிளான்ஸ் ஓரியன்டாக ஏதாவது ஹெல்ப் வேணுனாலுமே நீங்கள் நம்மளுடைய நர்சரிக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான ரிப்ளை குயிக்காக பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம கொடுக்குற ரிப்ளை கொடுக்குற ஒரு கைடன்ஸ் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் ரோஸ் பிளான்ஸை வளர்க்க தெரியல அப்படின்னா பேசிக்காக என்ன பண்ணணும் அப்படின்ற வரைக்குமே நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட் இருந்தாலும் ஸோ எங்களை வந்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணால் போதுமானது. நாங்கள் உங்களுக்கான ரிப்ளை கண்டிப்பாக கொடுப்போம். பிளான்ஸ் வாங்குறது மட்டும் இல்லாமல் பிளான்ஸ் எப்படி க்ரோ பண்ணணும், அதுக்கான ஃபெர்டிலைசர் என்ன அப்படின்றத அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய நர்சரி பொறுத்த வரைக்கும் பிளான்ட் மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த கைடன்ஸ் அது எப்படி பண்ணணும், எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதையும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக உங்களுக்கு நிறைய விதமான மணியை வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ மற்ற நர்சரியில் வாங்குறதுக்கும் நம்மளுடைய நர்சரியில் வாங்குறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான பிளான்ஸு ஸோ நம்ம உற்பத்தி பண்ணி தரமான செடிகளாக தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஆன்லைனில் வாங்குறதுனால தரமானதாக கொடுப்பாங்களா அப்படின்றத கேள்வியை நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். கொடுக்குற பிளான்ட் தரமாக இருக்கும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியான பிளான்ஸை தான் உங்கள்கிட்ட சப்மிட் பண்ணுவோம். அந்த பிளான்ஸ் எப்படி பராமரிக்கணும் அப்படின்றத கைட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஷெட்யூல்டு கொடுப்போம், அந்த பிளான்ஸுக்கான மருந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்ட்டு. ரோசஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபெயிலியர்ஸ் அட்டன் பண்ணியிருக்கலாம். ஸோ நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து ஈஸியாக பிளான்ஸை க்ரோ பண்ணலாம். இப்போ சம்மர்ன்றதுனால சம்மர் கேரை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வேணும்னா கமெண்ட்டில் பண்ண சொல்கிறத பொறுத்த வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். சம்மரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டூ டைம்ஸ் வாட்டர் கொடுங்க. ஸோ கண்டிப்பாக ஃப்ளவரிங்கு மொட்டுக்கள் வச்சுருந்ததுன்னா அதை சீக்கிரமாக ஹார்வெஸ்ட் பண்ணிவிடுங்க ஃப்ளவர் ஓப்பன் ஆனதுக்கப்புறம். ஸோ இந்த மாதிரியான மெத்தட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண மூலிமா உங்களுடைய பிளான்ஸை ஈஸியாக க்ரோ பண்ணலாம். ஸோ அடுத்தடுத்த டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான அப்டேட் வேணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக என்ன வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம். Thank you friends, have a wonderful day, happy gardening.